Hello மக்களே, நான் தான் உங்கள் CEYLON SINGAM. So இதான் என்னோட ஃபஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? Welcome to my YouTube channel. ஐயையோ, யாரா இது? மஞ்சக்காமலை ஜொலிக்குது. ஐயக்கா ஐயக்கா கிளியக்கா கொஞ்சம் இருக்கா? ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா அது ஒரு குத்தமா இப்படி வந்து நிற்கிறியே, இது நல்லா இருக்கா உனக்கு? சரி ஓகே, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முடிச்ச எனக்கு முடி ஐயோ ஒரு பஞ்சு டைலாக் அண்ணேன்னு தெரியுமானே. அடப்பாவி, யாரா உனக்கு யாருக்குடா உன்னை தெரியும்? இதுக்குடா இந்த உனக்கு தேவையில்லாத வேலை? இந்த மாதிரி நேரத்தில் ஒரு இன்ட்ரடக்ஷன் தேவையாடா? ஐயோ தண்ணிக்கு விழுந்துச்சான் தவளை, தண்ணிக்கு விழுந்த முதலையை பார்த்து என்ன கவலைங்கிற மாதிரி இருக்கே இந்த இடம். அவன் தான் செத்தா, அதுக்கு நீ எதுக்குடா வந்த? இது எதுக்குடா உனக்கு தேவையில்லாத வேலை? ஆமாம், என்ன அந்த இது? ஐயையோ, இது என்னடா ஜோன் வர மாதிரியே வருது. ஓஹோ, புது கேரக்டர் சிக்கிருவானா இந்த CEYLON SINGAM? பிடிச்சிட முடியுமாடா? போன் ஃபயர் இருக்கும் வரைக்கும் இந்த ஃப்ரீ ஃபயரில் எனக்கு என்னடா கவலை? போடுவேண்டா, ஒன்றுக்கு ரெண்டு போன் ஃபயரை போடுவேண்டா. ஏதோ என் உயிர் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கு வந்துட்டாரே. பந்திக்கு முந்தான் பாம்பு, பக்கத்தில் ஏறி தான் லாம்பு. ஓ, இன்ட்ரோடக்ஷனே வேணாம், கிளம்பு, நான் எஸ்கேப்புப்பா. யாருக்கிட்ட? ஐயையோ, ஓட முடியலையே. சரி ஓகே, நான் தான் தப்பிச்சிட்டல்ல அப்படிங்கிற மாதிரியே பாஞ்சிருவோம். எஸ்கேப்பு ஓடிட்டல்ல. யாருக்கிட்ட யாருக்கிட்ட எங்ககிட்டயே வா. நம்ம டீம்மேட்டு வேற டொக்காயிட்டாப்புல. ஏ சடித்தாலே போட் போடாதவரும் போடுவார், எனிமி பக்கத்தில் இருந்தால் ஹெல்ப் பண்ணாமலும் ஓடுவாருங்கிற மாதிரியே ஓடுற எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து முட்டிச்சத்த குரங்கு மாதிரியே நமக்கு வந்துட்டீங்க. யாரா இவன், யாரா இவன், யார் இவன், யார் இவன், என்ன நோக்கி வாரானே, குழுவல ஒவ்வொன்றா என்ன நோக்கி போடுறானே. வாடா வாடா என்கிட்ட வாடா, என்கிட்ட வாடா ராசா, என்கிட்ட வாடா ராசா. ஐயையோ, இந்த ஃப்ரீ ஃபயரில் சோனு வேறு என்னடா இது? மஞ்சக்காமலை வந்தவன் மாதிரி மஞ்சளாவே எடுத்து வச்சுக்கிங்க. முடியலடா, ஓடி ஓடி முடியலடா, எனிமையை தேடி தேடி முடியலடா. ஐயையோ ஐயையோ, அடி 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 அடி, எப்பா ஏ யாரா நீ இவ்வளோ அடி அடிச்சு சாகாம வர்றியடா? நான் வச்சுக்கிறது எவ்வளோ சங்கன்றா, அதுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையா? சரி வா வா வா, எப்படி இருந்தாலும் வரத்தானே போகிறேன் வரத்தானே போகிறேன், வா வா, சாவு சாவு சாவு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் பாட்டுக்கு போகிறேன், எதுக்கு உனக்கு வேணா வேலை எதுக்குடா வந்து எதுக்குடா அடி வாங்கி சாவுற? சோனு வருது சோனு வருது சித்தப்பா, அதில் மாட்டிக்கிட்டா நீ எங்கூட செத்தப்பா. பார்த்து விளாடு பார்த்து விளாடு சித்தப்பா, எனிமி பக்கத்தில் நிற்கிறானே சித்தப்பா. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்டானா நம்ம டீம்மேட்டு போய் நோக்காயிட்டான். பாருங்களேன் பாருங்களேன், என்னடா உன்னையெல்லாம் என்னடா பண்ணுற? நீ செஞ்ச ஒரே ஒரு வேலை அந்த மோக்கோவை போட்டு தான்டா. இங்கே தான் இருக்கு தரமான சம்பவம். வா வா வா, குரோசா போகிற பார்க்க போகிற, வாடா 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 வாடா, முன்னேறி வாடா முன்னேறி வாடா முன்னேறி வாடா, ஏறி வா ஏறி வா ஏறி வாயா, நாரவாயா சாவுடா. ஐயோ என்ன மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, அடே சாவு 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 சாவு, செத்து போ செத்து போ, செத்து போயிட்டாப்ல. யார்கிட்ட? ஆஹா, ஏதோ ஒரு சவுண்டு. ஆஹா, பூக்கோங்க, வாங்க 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 வாங்க. அடா பாவி நோக்கு. அப்பாடா, என்னது ஹீலிங்கா? முட்டி சத்த குரங்கு முட்டி சந்தையில் முக்கிக்கி இருக்கிற போலயே இருக்கா. பார்த்தீங்களா அவன் இருக்கிற போசை? ஐயையோ சாவு ரிட்டனு. யாருக்கிட்ட இதுக்கப்புறம் வருவேன் நீ ரிட்டனு? செத்துப்படா, நான் தாரி பயலை நினச்சவைக்கு பயலை. நான் என்னத்தை சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? ஐயையோ, எனிமி வேற வந்துட்டானே. இது ஜோனு வேற என்ன வேகமாக வருது. முன்னெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சுடா, ஜோனுக்குள்ளேருந்து பத்து பதினஞ்சு மெடிக்கிட்ட போட்டு எஸ்கேப் ஆகலாரு. இப்போ எங்கடா அதெல்லாம்? சரி சரி, வா வா வா, முன்னாடி வா. அடுத்த வேவன் அடுத்த வேவன், ஏதாவது ஒரு ஓசிக்கல் போடுவோம்னு நினச்சா வாராங்க இல்லையே வாராங்க இல்லையே. ஆஹா, ஒரு ஆடு சிக்கிருச்சு, மிஸ்ஸி. ஐயோ மிஸ் ஆகிடுச்சு. அஞ்சு அஞ்சு பேர் தான் லைவ்ல இருக்காங்க. ஐயோ போடுறா போடுறா, லைவில் அஞ்சு பேர் இருக்காங்க. சாவு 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 சாவு. ஐயோ சாவு சாவு, எஸ்கேப்பு. ஆஹா போயிச்சானா? சரி ஓகே, என்கிட்ட தப்பாமல் என்கிட்ட மிஸ் ஆயிடுவியா நீ? எங்கே போனாலும் என்கிட்ட மிஸ் ஆயிடுவியாடா. நோக்காடா நோக்காடா. ஐயோ என்ன நோ, ஆ ஓகே நோக்குப்பா, அவனை போட்டு தள்ளிட்டோம். சரி அந்த கெளியக்கா எங்கே இப்போ ஓடினாவே ஓடினாவே எங்கே அவள் வரலையோ? ஆமாம் கீழே ஃபுட் சவுண்டு கேட்குதுப்பா. நம்ம இங்கே இருக்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை. முன்னாடி போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இல்லை எவனா பின்னாடி வந்து நம்மளை போட்டு தள்ளிடுவான். கிரானைட்டு, ஆஹா கிரானைட்டு சவுண்டா? எங்கேருந்துடா வருது அந்த கிரானைட்டு? எங்கடா இருக்கு அந்த கிரானைட்டு? போடுறவன் போடுறவன் எனக்கு நேராக போட்டா என் கதை காலிப்பா. நான் இருக்கிற இடம் சரியானது, குக் பண்ணாதீங்கடா. எவனையுமே காணோமே, எங்கே இருப்பா? எங்கே இருக்க எங்கே இருக்க மாமா, உன்னை தேடி வாரேன் தேடி வாரேன். ஆமாம் ஐயையோ முன்னாடி. ஆஹா அக்கா மாட்டிக்கிட்டா என்கிட்டேவா. இரு நீ ஏறி வராமல் குழுவில் போட்டுக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டை போடுவோம், இல்லைன்னா உடச்சி போட்டுருவாங்க. சரி ஓகே, இங்கே இந்த வீட்டிலேருந்தே இந்த மெச்சை முடிச்சுக்காரன். இருங்கடா, எங்கடா எங்கடா. ஆஹா கிரானைட் நம்மக்கிட்ட வருதே. ஐயையோ ஆஹா ஆஹா மேடம் மெரினா பீச்சில் ஆடுற டான்ஸு இதான் நமக்கு கிடைச்ச சான்ஸு. பாஞ்சிருவோம்ல. சாவு சாவு, சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா. எட்டு கிரானைட்லாம் நொக் பண்ணவன் எவன்டா? எத்தனை மேட்ச் விளையாடி இருப்பேன் என்கிட்டயே வா. எங்கே அந்த ஒருத்தன் எங்கே அந்த ஒருத்தன் எங்கே அந்த ஒருத்தனை தேடி ஆஹா கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஆடு சிக்கிருச்சு. இரு இந்த வாரம் இரு இந்த வாரம் இரு இந்த வாரம் இரு. எங்கே இருக்க? பந்திக்கு முந்தான் பாம்பு, பக்கத்தில் தான் லாம்பு. உனக்கு இருக்குடா இன்னைக்கு. இருடா எங்கே லோங்கில் இருந்தால் மட்டும் ஒன்று விட்டுருவோமா? ஏறிரு ஏறிரு ஏறிடுறா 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 சாவு இரி. ஓகே, இத்துடன் ஏ விளையாட்டு செய்திகள் முடிவடைகிறது. Thanks for வாட்சிங் மக்களே, thanks for வாட்சிங். ஐயையோ ஏ ஏழு கில்ல அடிச்சு எமோட் போடாமல் ஆக்கிட்டீங்களாடா படுபாவி பயப்பிள்ளைகளா, என்னடா பண்ணி வச்சுட்டு. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்தை சேருங்க. ஓகேவா? வரட்டாமு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வருவோம். ஓகே, ஏதோ த்ரீ ஸ்டார் அடிச்சிட்டோம். இனிமேல் ஒவ்வொரு வீடியோவிலையும் சந்திப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விரும்பப்படும் நான் உங்கள் Ceylon Singam. Bye bye, tata.